நம்மள என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா மனுஷன், ஒண்ணுமே புரியல.
அத்தை, ஏன் இவ்வளோ சோகமாக புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
என்னடி?
அதுக்குள்ளேயும் பைத்தியம் முத்திருச்சா?
ஆமா, நீ உன் மாமனாரு உன் புருஷன் எல்லாம் இருந்தா எனக்கு பைத்தியம் முத்துறதண்ணா, எங்கேயாச்சும் ஓடியே போயிருவேன்.
ஏன் இப்போ எங்கள் மாமனார் என்ன பண்ணாரு? நான் தான் கேட்டேன்.
இல்லடி, டெய்லி 50 முடி நார் எடுத்துட்டு போறாருடி.
ஆமாம், நானும் தான் பார்த்தேன்.
50 முடி நார் எடுத்துட்டு போயிட்டு நான் கேட்டேன்னா என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்துட்டு அப்படித்தே வியாபாரம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் எனக்கு?
நீங்களும் தினமும் நார் எடுத்து கொடுக்குறப்ப 10 முடி எடுத்து கொடுத்து அம்பிடுத்தியா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? சொல்ல முடியாதா?
நானும் சொல்லிட்டேன்டி, கண்ணை கட்டுது. அவர்கிட்ட தான் சண்டை போட்டு சண்டை போட்டு நார் எடுத்து போட்டேன்னா நீ வேற இடையில வந்து எதவாது குட்டையை குழப்பி விட்டுற.
சரி, இப்போ அதனால என்ன?
இப்ப வருவாரு, வந்த உடனே நான் கேட்பேன் வியாபாரம் எவ்வளோ ஓடுச்சு அப்படின்னு.
ஆ ஆ ஓ,
அவர் என்ன சொல்றாரு மட்டும் பதில கேட்டுக்க.
என்ன சொல்லுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீ ஏன் என் வாயிலேருந்து வரணும்னு நினைக்கிற? நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, அவரே வந்து சொல்லட்டும்.
சாரி சாரி சாரி.
இப்ப வந்துருவாரு 5 நிமிஷத்துல, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆ?
அப்போ இன்னைக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு.
நீ அதவே சொல்லிட்டு தெரியும் என்டர்டைன்மெண்ட்டு என்டர்டைன்மெண்ட்டுன்னு. எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை வந்தா போதும், உனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி. ம்.
நானும் என் புருஷனும் சண்டை போடுறப்ப விலைக்கு கூட வரீங்களா? விலைக்கு கூட வர்றதில்ல உட்காந்து பார்க்குறீங்கல்ல, அது மாதிரிதான்.
அதெல்லாம் புருஷன் பொண்டாட்டி சண்டைடி, அதெல்லாம் வந்து நான் விளக்குனேன்னா என்ன ஆகுறது?
ஆ, அதே மாதிரிதான் நீங்கள் பொண்டாட்டி அவர் புருஷன் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, நாங்களும் உட்காந்து வேடிக்கை பார்க்குறோம். போங்க.
அதை தான் நானும் சொல்றேன். நாளைக்கு நீயும் அவனும் ஒன்னா கூடிக்குவீங்க. விலக்கி விடுற நான் வந்து மாட்டிக்கிட்டு கடைசியில செருப்படி வாங்கினேன். இதெல்லாம் எனக்கு தேவையா?
நான் என்டர்டைன்மெண்ட் பார்ப்பேன். நீங்கள் உங்களை ஒரு வீடியோ எடுத்து போடவா?
ஓகே, இப்ப வருவாரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ம் ம் 5 நிமிஷம்தான், இப்ப வந்துருவார்ல, பாத்துருவோம்.
என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? அச்சோ.
ஏ நில்லையா?
என்ன?
சரி, வியாபாரத்துக்கு போனியே, காசு எங்க?
நீ கொடுத்து விட்ட நாருக்கு எவ்வளோ? 1 லட்ச ரூபாய் வரும்.
எப்ப பாரு நொய்யு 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 நொய்யுன்னு நார் எடுத்து கொடுக்க என்னைய கூப்பிடுறது இல்ல. நான் கூப்பிட்டாயோ அத்தனை முடி அள்ளிட்டு போயிட்டோ, இத்தனை முடி அள்ளிட்டு போயிட்டோ, இவ்வளோ காசு எங்கே அப்படின்னு கேட்பேன்னு சொல்லிட்டு நீயே அள்ளிட்டு போற. எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் போட்டேன், ஒரு ஃபோன் போட்டு கத்திரிக்காய் வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு உங்க அப்பா நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சிருக்கேன்னு நீ கேட்ட. இப்ப காசு எங்கன்னு கேட்ட எப்படி பதில் சொல்ற?
கத்திரிக்காய் மட்டுமா கேட்ட நீ? 50 சாமான் எதுக்கு கொடுக்குற? நானே வியாபாரம் நான் தவி எதிர வருது. உங்கள் அப்பா
50 சாம, 50 சாம எங்க அப்பா நான் கொடுத்தியா, எங்க ஆத்தா கொடுத்தா, உன் மருமக கேக்குறா எனக்கு முட்டை வாங்கிட்டு வர சொல்லு அத்தான்றா, உன் மையன் சொல்றியா 1 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லுன்றியா, அதுல உன் பேத்தி என் தாத்தாட்ட சொல்லி பிஸ்கட் வாங்கிட்டு வர சொல்லுன்றா. எனக்கா கேட்டேன் காளியாத்தா, நான் எனக்கா கேட்டேன்? இந்த ஆளு பேசுறத பாத்தீங்களா? நான் எனக்காக கேட்கல, எனக்கு தேவை காசு. கொண்ட ஐனியா முத.
உங்கள் அப்பனா கொடுத்தாரு காசு, நான் கொடுக்குறதுக்கு.
இந்த வாத்தியா அந்த மருமகாரிட்ட சொன்னேன், அடியே உன் மாமனார் வந்து எப்படியெல்லாம் பேச போறாருன்னு பாருன்னு.
ம்.
அவ சொல்றா, ஆத்தாடி என் மாமனார் நல்லவரு, என் மாமனார் வல்லவரு அப்படி இப்படின்னு அளந்து விட்டால. இப்ப அவளை கூப்பிடுவா, ஏ வாடி மொத இன்னும் வந்திருக்கலான்னு பாரு இவள.
நான் இங்க இருக்கேன்.
ஏண்டி நீ என்ன பதில் சொன்ன?
நான் என்ன பதில் சொன்னேன்? நீங்க இப்படி வந்தீங்க சண்டை இழுக்காதீங்க தேன்றேன், உங்களுக்கு மூளை கோளாறு ஆயிடுச்சு.
நீ சொன்ன ஐயோ என் மாமாட்ட சொல்லி முட்டை வாங்கிட்டு வர சொல்லுன்னு சொன்ன.
அப்படியா சொன்னீங்க? பிள்ளைக்கு முட்டை வேக வச்சு கொடுக்குறியா நீ அப்படின்னு சொல்றீங்க. ஒரு நாள் வேக போட்டு கொடுக்குறதுக்குள்ள நீங்க 10 முட்டையும் காலி பண்ணிடுறீங்க. அது உங்களுக்கு.
ஏண்டி ஏன் இப்படியெல்லாம் பல்ட்டி அடிக்கிற? உன் மாமனார் பார்த்தோன்னா பயந்துட்டியா நீ?
நான் பயப்படல, நான் உண்மையை மட்டுமே பேசுவேன் அத்தை.
ஏய் வேணாண்டி, அந்த ஆளு 50 முடி நார் எடுத்துட்டு போயிட்டு இப்ப காசு கேட்டு உங்க அப்பனா வந்து கத்திரிக்காய் தோட்டம் வச்சிருக்கியான், மாந்தோட்டம் வச்சிருக்கியான், முட்டை வச்சிருக்கியா, அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. நீ என்ன இப்படி பதில் சொல்லிட்டு இருக்க?
மாமா காசு கொடுங்க மாமா.
காசு இல்லைப்பா, பூரா வாங்கி ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சுல, அப்புறம் எதை கொடுக்குறது?
ஆத்தி அப்பனா காசு கொடுக்கணும்னு கேக்குற இந்த மனுஷன் எங்க அப்பனை வந்து பாடுபட்டு கொடுக்கணுமா? நான் தான் போய் பாடுபடுறேன், இதுல எங்க அப்பா வேற வந்து பாடுபடணுமா? பாத்தியாடி உன் மாமனார் பேசுறத?
நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், கண்ணு தெரியாமையா இருக்கு.
எனக்கு தெரியாது, இன்னையில இருந்து அந்த ஆள் கூட சண்டை.
ஆ சண்டை பேசக்கூடாது.
நான் பேச மாட்டேன்.
சரி சரி மாமா, முட்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நான் சமைக்கிறேன், நம்மளாம் சாப்பிட்றோம்.
அவ்வளோதான், நம்மளா சாப்பிடுவோம்.
நீங்க ஓகே போயிட்டு வாங்க.
அது கூடாது.
லைட்டா பசிக்குது, என்ன பண்றது?
சார் நீங்க கோவம் ரோசத்தோட இருக்கீங்க. மாமா ஜிலேபி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காராம்.
ஏன் நான் அதை சொல்லல, 50 முடி நாருடி, 50 முடி யாருகிட்ட இருக்கு? ஏ வீட்டு சொத்தா ஓ வீட்டு சொத்தா? ஊரா வாழையில காசை கொண்டு போய் வட்டிக்கு வாங்கி கொடுத்து உரிச்சு கொண்டு வந்து அடைஞ்சு வச்சிருக்கேன். 50 முடிடி, இது எங்க போய் சொல்றது? எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும்.
நான் என்னங்க 10 முட்டை இருக்கு, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு நாளும் 5 நாளைக்கு சாப்பிடலாம்.
ஆ ஆ.
50 முடி நாள் சரியா போச்சு.
நில்லு நில்லு நில்லு, 10 முட்டை இருக்கு, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு. நம்ம வீட்டில் இருக்கிறத எத்தனை பேர் பாரு. இங்கனையா 4 பேர் இருக்கான், ஒன்று பள்ளிக்கூடம் போயிருக்கு, இன்னொருத்த வேலைக்கு போயிருக்கான்.
நீங்க தானே சாப்பிட்றீங்க, நாங்களாம் சாப்பிட்றதே இல்லை, நாங்களாம் வெஜிடேரியனா மாறிட்டோம். நீங்க தான் முட்டையை நடுக்குடி சாமத்துல எந்திரிச்சு பார்த்தா முட்டையை தின்னுக்கிட்டு இருக்கீங்க, காலங்காத்தால எந்திரிச்சு பார்த்தா முட்டையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
வேணாண்டி, இப்படிலாம் பொய்யா பேசாதடி, எனக்கு முட்டைனாவே பிடிக்காதுடி.
ஐயோ
நெசமாலையே.
என் மக பக்கத்துல இருக்காத்த, அவளுக்கு இன்னும் தெரியல விவரம் தெரிஞ்சுன்னு இங்க என்ன பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
அவதான் உங்க பக்கத்துல படுக்கிறவ, அவளுக்கு தெரியும்.
ஐயோ, இதுக்கு என் புருஷனே பரவாயில்ல, நான் சொல்றத பூரா அப்படியே நம்புவாரு. நீ இருக்க பாத்தியா, நான் எதை சொன்னாலும் ஏட்டிக்க பொட்டிக்கா பேசுற, எனக்கெல்லாம் தெரியாது.
அடிக்கலாம்.
நீ 50 முடி நார் கொண்டு போனேல, எனக்கு தேவை காசு.
அது உங்கள் அப்பா போய் கேளு.
எங்க அப்பா, ஐயோ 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 ஐயோ, என் அப்பாட்ட போய் கேட்க சொல்றானே இந்த மனுஷன்.
ம்.
ஏன் காசை வாங்கி குடுடி.
அதான் உங்க அப்பாட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க வேமா. 50 முடி நாறு எவ்வளோ உங்க?
ஐயோ, என் அப்பாட்ட போய் கேட்கவா?
அதுல 2000 எனக்கு கமிஷன்.
எங்க அப்பாட்டையா?
எங்க இருக்காரு உங்க அப்பா?
எங்க அப்பாட்ட கேட்கணும்னா நான் போலடி.
ம்.
ஏன்னா அவர் வேலை இருக்காரு.
ஓ அப்படியா?
ஆ
அப்படி இந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு அப்படிதான் போட்டு விடுவாரு போல.
ஆ.
இங்கே நடு வீட்டுல பிறந்து.
எங்க அப்பா செத்து போயிட்டாண்டி, செத்து போயிட்டாண்டி. இது கூட அவனுக்கு தெரியாம இத்தனை வருஷம் இருந்தா.
நீங்க சொன்னாதானே டெய்லியும் மாமா இருந்துட்டு உங்க அப்பாட்ட போய் வாங்கு, உங்க அப்பாட்ட போய் வாங்குன்னு அவர் இங்கதான் எங்கேயோ உயிரோட சுத்திக்கிட்டு இருக்காரு போலன்னு நான் நினைச்சேன்.
ஆமாம்.
ஆனா இப்படியெல்லாம் உன்னை எங்க இருந்துடி புடிச்சிட்டு வந்தியா? ஏம்மா, என் அப்பையே சொன்னேன், வேணாண்டா அந்த ரெட்டியா வட்டிக்காரி, வேணாண்டா அந்த ரெட்டியா வட்டிக்காரி.
நிப்பாட்டுங்க. நீங்க எந்த ஊரு?
ஐயோ, நம்ம தான் மாட்டிக்கிட்டோமே.
அதே ரெட்டியா வீட்டுல இருந்தா இந்த பைத்தியத்தையும் எங்க மாமனார் இழுத்துட்டு வந்திருக்காரு.
ஆமாம்.
நான் அப்பயே சொன்னேன், இந்த மாமியாரை டைவர்ஸ் பண்ணிருங்க மாமா வேண்டான்னு. கேட்டாரா? இப்ப அவர் தான் பட்டுக்கிட்டு முழிக்கிறாரு.
சரி, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
திருப்பி முதல்ல இருந்தா.
சரி சரி, முதல்ல இருந்தெல்லாம் போல. அதான் சொன்னேன்ல, நீ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு.
ஆமா,
அது நான் போய் குழம்பு வைக்கிறேன். ஆ?
அப்ப கூட நம்மள குழம்பு வைக்க சொல்லும்போது பயந்துட்டு. வைங்க வைங்க.
நீ குழம்பு வச்சா உப்பு கறியா நான் எடுத்து திம்பேன். இதில் இவ குழம்பு வைக்கிறேன். குழம்பு நீ எல்லாம் ஒன்றும் குழம்பு வைக்க வேணாம், நானே குழம்பு வச்சிடறேன். நீ வச்சா நல்லாவே இருக்காது.
அப்பதான் அரை கிலோ கறியை வயிற்றுக்குள்ள முழுங்க முடியும். போங்க.
சீச்சி, நான் ஒத்த துண்டை கூட எடுத்துக்க மாட்டேன்.
ஆ சரி சரி போங்க.
ம்.
முடிஞ்சுச்சா?